வேளாங்கல்ல வந்து நாங்க அஞ்சு பேரும் பார்த்துட்டோம் வித்தியாசமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது பெண்களுக்கு புடவையா இருக்கு லகுங்கா எல்லாமே பயங்கரமா இருக்கு பீரவல் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோட் டி நகர் சென்னை மற்றும் தூத்துக்குடி தமிழகம் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாகவும் விளங்கிக் கொண்டிருக்கின்றது இதே நிலை தொடர்ந்தால் தமிழகம் இளைஞர்கள் பொதுமக்கள் இந்த போதைக்கு அடிமையாகி தமிழகமே சீரழிந்து சீரழியக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்பதையெல்லாம் எனது ஆளுநரிடத்திலே நாங்கள் குறிப்பிட்டிருக்கின்றோம் ஏற்கனவே நான் பல முறை மேதக ஆளுநர்களை சந்தித்து நாங்கள் மனு கொடுக்கின்ற பொழுது ஒவ்வொரு முறையும் தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாடுவது குறித்தும் இதனால் இளைஞர்கள் மாணவர்கள் பொதுமக்கள் அதிகளவில் பாதிக்கப்படுகிறார்கள் இந்த விடியா திமுக அரசு அலட்சியத்தின் காரணமாக சரியான முறையிலே நடவடிக்கை எடுக்காத காரணத்தாலே போதை வழக்கம் அதிகரித்து ஒரு போதை மாநிலமாக இருந்து கொண்டிருக்கின்றன என்பதை பல முறை ஆளுநரை சந்திக்கின்ற பொழுது எடுத்துச் சொல்லிருக்கின்றோம் அது குறித்து விளக்கமான அறிக்கையும் அவரிடத்தில் சமர்ப்பித்திருக்கின்றோம் இப்பொழுதும் அண்மையில் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் சென்னை மேற்கு மாவட்டத்தில் அயலக அணி துணை அமைப்பாளராக இருக்கின்ற சாபர் ஜாதிக் என்பவர் போதைப்பொருள் கடத்திலே ஈடுபட்டதாக மத்திய போதைப் பொருள் தடுப்பு அலுவலர்கள் அவரை கைது செய்திருக்கின்றார்கள் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டு காலமாக சாபர் ஜாதிக் அவர்கள் இந்த போதைப்பொருள் கடத்தலிலே ஈடுபட்டிருப்பதாகவும் பல்வேறு வெளிநாடுகளுக்கு நாற்பத்தைந்து முறை போதைப் பொருள் கடத்தப்பட்டதாகவும் செய்திகள் வெளிவந்திருக்கின்றன அவரை கைது செய்தவுடன் மத்திய போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகள் ஊடகத்தின் வாயிலாக பேட்டி அளித்திருக்கிறார் அதில் அவர் தெரிவிக்கப்பட்டிருப்பது ஜாபர் போதைப் பொருள் கடத்தில் ஈடுபட்டு அதில் சம்பாதிக்கப்பட்ட பணத்தை திரைப்படத்தின் வாயிலாக திரைப்பட தயாரிப்புக்கு அதை செலவு செய்திருக்கின்றார் அதோடு ஓட்டல் நடத்துவதற்கு செலவு செய்திருக்கார் அதோடு திமுக நிர்வாகிகளுக்கு பணம் அளித்ததாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார் அது மட்டுமல்லாமல் உதயநிதி ட்ரஸ்ட்டுக்கு பணம் கொடுத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுகின்றது இன்னும் பல்வேறு அரசியல் தொடர்புடையவர்களுக்கு நெருக்கமாக அவர் இருந்ததாகவும் குறிப்பிட்டிருக்கின்றனர் அதெல்லாம் விசாரணையில் தெரிவிக்கப்படும் என்று தெரிவித்திருக்கின்றார் அது மட்டுமல்லாமல் சாதிக்கு அவர்கள் திரு டிஜிபி அவரிடம் அவர் நச்சாண்டுதலை பெற்றுக்கின்றார் சிசிடி கேமரா கொடுத்ததுக்கு ஒரு பாராட்டு பத்திரத்தை வழங்கியிருக்கின்றார் அந்த புகைப்படம்லாம் வந்திருக்குது ஊடகத்திலும் பத்திரிகையில் நாங்கள் பார்த்தோம் அதோடு முதலமைச்சரை சந்தித்து நிதி அளிக்கப்பட்டுகின்றது விளையாட்டுத்துறை அமைச்சரை சந்தித்து நிதி அளிக்கப்பட்டுகின்றது அதோடு திமுக குடும்ப முதலமைச்சர் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் ஒரு படத்தை இயக்கியிருக்கின்றார் அந்த படத்துக்கு தேவையான நிதியை இந்த போதைப்பொருள் விற்பனை செய்ததின் மூலமாக அந்த நிதியை பயன்படுத்தி தான் அந்த படத்தை தயாரித்ததாகவும் இன்றைக்கு செய்திகள் வெளிவந்துள்ளன இது மிக மிக ஒரு மோசமான ஒரு நிலைக்கு தமிழகத்தில் தள்ளப்பட்டுகின்றது இன்றைய தினம் இந்த போதைப் தடுக்க நடவடிக்கை எடுக்கின்ற டிஜிபி அவர்களும் இந்த நாட்டை ஆளுகின்ற முதலமைச்சர் முதலமைச்சர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் இன்றைக்கு பல்வேறு வகையில் தொடர்பு இருப்பதாக செய்திகள் வருகின்றன இதனால் இதையெல்லாம் முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும் குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை பெற்றுத்தர வேண்டும் தமிழகத்தில் போதையில்லாத மாநிலமாக உருவாக்கப்பட வேண்டும் ஒரு சுழி ஒரு துளி போதைப்பொருள் கூட தமிழகத்தில் விற்பனை ஆகாமல் தடுக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை மேத கால தெரிவித்திருக்கின்றோம் அதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவரிடத்தில் தெரிவித்திருக்கின்றோம் இந்த போதைப் பொருள் கடத்தலில் வந்த பணத்தை தான் இன்றைக்கு திமுக வைத்துக் கொண்டு தேர்தலில் சந்திப்பதாகவும் செய்தியில் வந்து கொண்டிருக்கின்றனர் மோசமான நிலைக்கு தமிழகம் தள்ளப்பட்டதற்கு காரணம் திமுக தான் அதனால இதுக்கு தார்மீக பொறுப்பை ஏற்று முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் அவருடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று மகள் மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள் போதைப்பொருள தடுப்பு வந்து அது மட்டுமில்லை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மலேசியாவுக்கு இதே ஜாபர் போதைப் பொருள் கடத்தப்பட்டதாக வழக்கு இருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றன இதையெல்லாம் பார்த்துக்கின்ற பொழுது இன்றைக்கு நேற்றைக்கு இந்த போதைப்பொருள் விற்பனை இவர் தொடங்கப்படவில்லை பல ஆண்டுகளாக பல்வேறு வெளிநாடுகளுக்கு இந்த போதைப்பொருள் விற்பனை தொடர்ந்து நடத்தப்பட்டு நடத்தப்பட்டுள்ளதாகவும் அதில் வந்த வருமானத்தை வைத்து உயர் போலீஸ் அதிகாரி இடத்திலும் முதலமைச்சர் குடும்பத்துக்கு நெருக்கமான உரைப்பொருளை காட்டி இந்த போதைப் பொருள் எளிதாக தமிழகத்தில் விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார் இங்கிருந்து வெளிநாட்டுக்கும் இவர் இந்த போதைப் பொருளை விற்பனை செய்து கொண்டிருக்கும் செல்ல தெளிவாக ஊடகத்தின் பத்தி நிமிட தெரிய வருகிறது அமைச்சர் ரகுபதி திமுக வந்து கலகப்படுத்தும் முயற்சியில் வந்து பாஜக ஈடுபடுது இதுக்கு முன்னாடி ஐடி

அதனால் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினோடு வந்திருக்குது அவர் குடும்பத்தைச் சேர்ந்தவர் ஒரு படத்தை இயக்கிய இயக்க இயக்குநராக இருப்பதாக தகவல் அந்த பட தயாரிக்க இவர் தயாரிச்சிருக்கார் ஜாபர் தான் அந்த படத்தை தயாரிப்பதற்கு நிதியை வழங்கியிருக்கிறார் உயர் போலீஸ் அதிகாரி அவருக்கு ஒரு நற்சாண்டு பட்டத்தை வழங்கியிருக்கிறார் இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது தான் மிகப்பெரிய சந்தேகம் ஏற்படுகிறது ஆகவே இன்றைக்கு அவரும் பேட்டி கொடுத்துருக்காரல எல்லா தொலைக்காட்சியில் தான் நாங்கள் பார்த்தோம் மத்திய போதைப் பொருள் தடுப்பு அலுவலர்கள் பேட்டியில் கொடுத்துருக்கிறார் இன்னும் நிறைய இதில் இருக்குது நிறைய திரைப்படத்தை சேர்ந்தவர் துறையைச் சேர்ந்தவர்கள் ஈடுபட்டிருக்கிறாங்க அரசியல் கட்சியை சேர்ந்த ஈடுபட்டிருக்காங்க இப்படி என்று அவர் பேட்டி அளித்திருக்கிறார் இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது உரிய முறையிலே தகுந்த விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்பொழுது தான் உண்மை வெளிவரும்

ஒரு ஆறு ஏழு ஆண்டு காலத்தில் நிறைந்த மாநிலம் மட்டுமில்லை மாணவர்கள் இளைஞர்கள் பொதுமக்கள் அத்தனைக்கு இது அடிமையாகி தமிழகமே சீரழிந்து இது சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது இது எல்லாமே எல்லோருக்கும் பங்கு இருக்குது ஒவ்வொருக்கும் பங்கு இருக்குது இதை தட்டி கழித்து விட முடியாது அப்படி தட்டி கழித்தால் நம் நாட்டுக்கு செய்கிறது மிகப்பெரிய துரோகம் போல குட்கா வளர்த்து குட்கா கூட குட்காவுக்கு நல்லா புரிஞ்சுக்குங்க இன்னைக்கு குட்கா இந்த அரசாங்கம் நீதிமன்றத்துக்கு போய் கோட்டி விட்டாங்கல்ல நீதிமன்றத்துக்கு போய் கோட்டி விட்டாங்கல்ல என்பது நல்ல பார்க்கணும் கஞ்சா அதுக்கு அடிமையாக அது மாதிரி இன்னும் பல போதைப்பொருள் சின்தெட்டிக்ஸ் சின்த்தெட்டிக் ட்ரெஸ் கொக்கை சென்ட் கொக்கைன்ஸ் செயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட போதைப்பொருள் பொருள் வந்து அதை பயன்படுத்திக்கிட்டாங்களா அதை தொடர்ந்து பயன்படுத்தி அவர் உயிருக்கு ஆபத்து இருக்கும் நீங்க அண்மைக்கு பார்த்திங்கன்னா இந்த பத்து நாள்ல மட்டும் எவ்வளோ போதைப்பொருளை பிடிச்சிருக்குறாங்க இதுக்கு முந்தியெல்லாம் பிடிக்கவே இல்லையே காவல்துறை செயல்படலையே ஏன்னால் காவல்துறையும் அரசாங்கமும் இன்றைக்கி இந்த பொருள் விற்கின்றவர்களுக்கு ஒரு உறவு ஏற்பட்டுக்க சந்தேகம் அளிக்கிறது அதனால தானே இவ்வளவு பிடிக்க முடியல இந்த பத்து நாள் இப்படி இவ்வளோ பிடிச்சாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊடகத்தில் வந்த செய்தி தான் வச்சு ஈரோடு மற்றும் நாமக்கல் மாவட்டத்தில் பத்தாயிரம் போதை மாத்திரைகள் இன்றைக்கு எடுத்துருக்கிறாங்க சைக்கோட்ரோப் என்ற போதை மதுரையில் சுமார் நூற்றி எண்பது கோடி மதிப்பில் முப்பத்தி ஆறு கிலோ லெத்தம் பெட்டமை அதை பிடிச்சிருக்கிறாங்க மண்டபம் கடற்கரையில் நூற்றி எட்டு கோடி மதிப்பில் தொண்ணூற்றி ஒம்பது கிலோ ஹாசிஸ் அந்த போதைப் பொருளை பிடிச்சிருக்குறாங்க தொண்ணூறு கோடி மதிப்புள்ள முப்பது கிலோ பெத்தமண்டமே அதை பிடிச்சிருக்கிறாங்க அப்புறம் எங்கள் கொடுகையூரில் அந்த குப்பையில் ஹோட்டல் போதைப் போதைப்பொருள் கண்டுபிடிச்சிருக்கேன் ஆக இந்த பத்து நாளில் மட்டும் இவளை போதைப்பொருளை கண்டுபிடிச்சிருக்கான்னு சொன்னால் ஏன் இதுக்கு முந்தியில் அவர் கண்டுபிடிக்கல இதுக்கு என்ன காரணம் ஆ கூட அம்பத்தூரில் ஆக நீங்க பார்த்தீங்கன்னா காவல்துடைய செயல்பாடு சந்தேகத்துக்குரியதாக இருக்குது அரசாங்கம் சந்தேகத்துக்குரிய இருக்குது இதற்கெல்லாம் முழு விசாரணை நடைபெற்றால்தான் உண்மை செய்தி வெளிவரும் நிச்சயமாக யாரெல்லாம் இதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் என்று நாட்டிற்கு நிச்சயம் ஒரு காலத்தில் வரத்தான் போது அப்போது உண்மை நிலவும் தெரியும் என்ன சொல்றாருன்னா முதற்கட்ட விசாரணை இருக்கும் பொழுதே என்டிபி டைரக்டர் வந்து டெப்யூட்டி டைரக்டர் டைரக்டா பிரஸ் மீட் பண்றாரு இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான சம்பவம் எல்லாம் இல்ல திமுக வந்து குற்றம் அவர் குற்றம் சாட்டி வந்து விசாரணை சந்தேக விசாரணை மீது இந்த சந்தேகத்தை ஏற்படுத்துது விசாரணை இல்ல அவருக்கு கிடைத்த தகவல் தான் சொல்றாரு அவர் வந்து குற்றவாளியை கண்டுபிடிச்சிருக்க ஏன் இவளுக்கு நடுக்கும் இதான மடியில கனமுல்ல வழியில பயம் இல்லையில மடியில கணருக்காடி தானே பயம் வந்துட்டு இவரெல்லாம் நிரபராதி இருக்கிறாங்களே எதாவது சந்திக்க வேண்டியதானே ஏன் பயப்படுறாங்க உங்களுக்கு எதுக்கு இந்த அச்சம் வருது எதுக்கு இவ்வளவு பதற்ற வருது நீங்க தான் ஈடுபடல இல்லல ஆக ஒரு குற்றவாளியை கண்டுபிடிச்சி இருக்காங்க அவருக்கு கிடைக்கப்பட்ட தகவலை நாட்டு மக்களுக்கு சொல்லி இருக்காங்க இதுல என்ன தவறு இருக்குது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க